இன்று முடிச்சுட்டு ஒரு ஆய்வுக் கூட்டத்தை முடிச்சுட்டு வெளியில வந்து என் போனை திறந்து யூடியூப திறந்து பார்த்தேன் திறந்து பார்த்தோன்னு நானே பயந்துட்டேன் என்ன தெரியுமா தலைவர் தமிழ உதயநிதி துணை முதலமைச்சர் ரஜினி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஆவேசம் நான் பயந்துட்டேன் சரி நம்ம நான் இன்னும் துணை முதலமைச்சர் அறிவிப்பே வரல அதற்கான முழு உரிமையும் முதலமைச்சர் கிட்ட தான் இருக்கு இது முதலமைச்சர் தான் கேட்கணும் அவர்கிட்ட கேட்க அவர்கிட்ட அவர்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க கேட்டுட்டு இருக்கீங்க ஆனா யாரெல்லாம் மைக்கு ரோட்ல போற வரவங்க கிட்ட எல்லாம் மைக்கு நீட்டி உதயநிதி துணை முதலமைச்சர் உங்க ஒப்பீனியன் என்ன உங்க ஒப்பீனியன் என்கிட்ட கேட்டிங்க சரி அவர் பாவம் படப்பிடிப்புக்காக விமான நிலையத்துக்கு போறாரு அவரை போய் வழி வழிமறிச்சு இடம் கொடுக்காம அவர் ஃப்ளைட்டுக்கு டைம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் அவர்கிட்ட போய் நீட்டு அவர் சொல்லிட்டார் எங்கட இந்த அரசியல் கேள்வி கேட்காதீங்க அப்படின்ட்டு போயிட்டார் ஆனா அவங்க வச்சிருக்கிற தலைப்பு என்ன படித்தா என்னன்னு தோணும் உதயநிதி துணை முதலமைச்சர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஆவேசம் இப்படி அதனால பத்திரிகை நண்பர்கள் இன்னைக்கு இதுக்கு என்ன தமிழ் நிலைக்க போறீங்கன்னு தெரியல உதயநிதி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு பதிலடி அப்படின்னு வைப்பாங்க நானே எடுத்து குடுத்துறேன்